Stress, mind, body, soul, energy இதெல்லாம் தாண்டி வாழ்க்கை, அதுக்கப்புறம் வந்து பணம், பொருள் எல்லாமே சேர்க்கக்கூடிய மனதைரியம், எங்கே போனாலும் ஜெயிச்சுட்டு வரக்கூடிய சக்தி, இப்படிலாம் கிடைக்கணும்னா இந்த ஒரு முத்திரை போதும். வாழ்க்கையில் எங்கெங்கெல்லாம் அடைப்பட்டு தடைப்பட்டு கடைப்பட்டு இருக்கிறதோ அத்தனை விஷயங்களும் ஓப்பன் ஆகும். எதுவாக இருந்தாலும் போட்டாலே நாடி நரம்புகளை ஒருங்கிணைத்து ஒற்றுமை கொடுத்து சக்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு முத்திரைன்னு கேட்டிங்கன்னா இந்த சூன்ய முத்திரை. வணக்கம், உங்கள் Mayan Senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வாழ்க்கையை அழகாக்கும், வளமாக்கும், பலமாக்கும் ஒரு மிகப்பெரிய முத்திரையை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லாருக்கும் இது போய் சேரணும். மக்களே இதை நல்லா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து வாழ்க்கையில் சொல்லுவாங்க, என்னமோ தெரில எனக்கு வாழ்க்கையை சூனியம் பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னே தெரியாது. எல்லா வளமும் பலமும் இருந்தாலும் ஏதோ ஒன்று இறுக்கி பிடிச்சிருக்கும். வரும் stress, mind, body, soul, energy இதெல்லாம் தாண்டி வாழ்க்கை, அதுக்கப்புறம் வந்து பணம், பொருள் எல்லாமே சேர்க்கக்கூடிய மனதைரியம், எங்கே போனாலும் ஜெயிச்சுட்டு வரக்கூடிய சக்தி, இப்படிலாம் கிடைக்கணும்னா இந்த ஒரு முத்திரை போதும். இதுக்கு பேர் முத்திரை பேர் சூனிய முத்திரை தான். இந்த நடுவிரல் அழகாக இப்படி வச்சுட்டு இப்படி உட்கார வேண்டியதான். பத்து நிமிஷம் பண்ணணும். எம்டி ஸ்டமக், காலையில் ஈவினிங் அழகாக பண்ணாலே போதுமான விஷயந்தான். அழகாக நல்லா பாருங்கள், நடுவிரலை இப்படி வச்சு அப்படி வச்சு அப்படி அமுக்குனா போதும். சிம்பிள். இதுக்கு பேர் சூனிய முத்திரைன்னு சொல்லுவாங்க. இது ஏன் அதுக்கு பேர் வந்துச்சுன்னா அதுக்கு வந்து பல அர்த்தங்கள் உண்டு. இதில் வந்து இப்படி பண்ணாலே போதும். வாழ்க்கையில் எங்கெங்கெல்லாம் அடைப்பட்டு தடைப்பட்டு கடைப்பட்டு இருக்கிறதோ அத்தனை விஷயங்களும் ஓப்பன் ஆகும். மனசில் தைரியம் இருக்கும். காது இரைச்சல், அதாவது சில பேர் சொல் காதில் பேசுகிற மாதிரி இருக்குது, காதில் இரைச்சல் இருக்குது, ஏதோ ஒன்று குத்துற மாதிரி இருக்குது, குடையிற மாதிரி இருக்குது. காது பிரச்சனைகள், மனம் சொந்த பிரச்சனைகள், ஆன்சைட்டி, ஆன்சைட்டிங்கிற மகாபூதம் இதை விட்டு விட்டு போகும். இதை விட என்ன வேணும்? மனக்கவலை பறந்தோடி போகும். நான் இதை போட போட பார்த்தீங்கன்னா மூணு நாலு அஞ்சு நாளையெல்லாம் உங்களுக்குலாம் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏதோ ஒரு பெரிய பாரம் நான் விட்டுட்டு காத்தடிச்ச மாதிரி டக்குன்னு பறந்துருக்கும். இந்த சூனிய முத்திரை மிகவும் முக்கியமானது. எல்லாருமே போடலாம், எல்லாரும் போட வேண்டிய அவசியம். காலகட்டம் என்னென்னா இன்றைக்கி எல்லாரும் சோகம், மயம், பிரச்சனை, டென்ஷன் இப்படி தான் ஓடிட்டுருக்காங்க. நைட்டெல்லாம் அந்த ஐடி பீப்புள்ஸ்லாம் இருக்கீங்க இல்லையா, போயிட்டு நல்லா ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் டக்குன்னு மூஞ்ச கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் எவ்வளவோ பிரச்சனைகளை தூக்கிட்டு பத்து நிமிஷம் கண்டிப்பாக இருக்கணும். மற்ற முத்திரையெல்லாம் ரெண்டு மூணு நிமிஷம், இது மட்டும் பத்து நிமிஷம் பண்ணி ஆகணும். பத்து நிமிஷம் பண்ணால் மட்டும்தான் உச்சிலேருந்து பாதம் வரை எல்லா நெட்வொர்க்கும் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளையும் அழகாக அழகாக கொடுத்து ஒரே நேரத்தை பேலன்ஸ் பண்ணி உங்களுக்கு அழகாக்கும். வாழ்க்கையை அழகாக்க வேண்டும், நம்ம அமைதியோடு இருக்க வேண்டும், கலக்கம் இல்லாமல் இருக்க வேண்டும், பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னா இந்த முத்திரையை பட்டென்று பற்றி கொள்ள வேண்டும். இதை எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு சொன்னதுக்கு காரணம், இன்றைக்கி நிம்மதி பெருமூச்சு விட வேண்டும் என்றால் பல பேருக்கு டென்ஷன், ஸ்ட்ரெஸ், இழப்புகள் எத்தனையோ இழந்திருப்பாங்க, ஃபெயிலியர்ஸ் இருக்கும். இதெல்லாம் தாண்டி அவங்க மனசை பக்குவப்படுத்துறதுக்கான முத்திரை ஒன்றே ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த சூனிய முத்திரை. நடு விரலில் அப்படி அழுத்தி பிடிச்சி சென்டரில் அப்படி கை வச்சு கொஞ்சம் ஒரு சின்ன ப்ரெஸ், அவ்வளோதான். பத்து நிமிஷம் இப்படி கையில் வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக உட்காரணும். எந்த ஒரு முத்திரையும் ஸ்ட்ரைட்டாக முதுகு தண்டுவடம் போன் மேலே ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். கிழக்கு முகமாக உட்காந்துக்கோங்க. இந்த மாதிரி சேரில் அழகாக உட்காந்துக்கலாம். பத்து நிமிஷம் ஷார்ப்பாக அப்படியே அழகாக இந்த கடிகாரத்தை பார்த்துட்டு உட்காருங்க. காலை மாலை காலை மாலை மாலையில் பண்ணோம்னா அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது பண்ணுங்கள். மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். தடங்கல்கள் இருக்காது, ஒரு விரக்தி இருக்காது, மனபயம் இருக்காது, நடுக்கங்கள் இருக்காது, கலக்கங்கள் இருக்காது. என்ன தான் மைண்ட் பாடி சோல் எனர்ஜி சக்தினா இது ஒன்று தான். அப்படியே உட்காந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று உங்கள் உடம்பு விட்டு பட்டுன்னு போனதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே ஒரு தீர்க்கம் இருக்கும், கண் பார்வை வந்து தெளிவாக இருக்கும், மனசு தெளிவாக இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸுக்கு எவ்வளோ பேர் தூக்கமின்மைக்கு இதுதான் சிறப்பான ஒரு மருந்து, மருத்துவம் இதுதான் மருந்து. தூக்கம் இல்லாமல் இருக்காங்க இல்லையா, வயசானவங்க இருக்காங்க இல்லையா, ஆன்சைட்டியில் இருக்காங்களா, எதுவாக இருந்தாலும் போட்டாலே நாடி நரம்புகளை ஒருங்கிணைத்து ஒற்றுமை கொடுத்து சக்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு முத்திரைன்னு கேட்டிங்கன்னா இந்த சூன்ய முத்திரை. இதுக்கு மேலே என்ன வேணும்? அதனால தான் இது எல்லாத்துக்கும் போய் சேரணும். ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாருமே ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க, எல்லாமே மன அழுத்தத்தில் இருக்காங்க, மனபாரத்தில் இருக்காங்க, தடங்கல்களில் இருக்காங்க, வெற்றியை தேடி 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 தொலைத்து விட்டு சோகத்தில் இருக்காங்க, சூசைட் எண்ணம் அடிக்கடி வரவங்க, நம்ம செத்துடலான்னு தோன்றாங்களே, இதெல்லாமே இதை ஒரு இதான் இதை பண்ணி பாருங்கள், எல்லாருமே நல்லா இருப்பாங்க. என்ன பிரச்சனை வேணாலும் இருந்துட்டு போய் இதை ஒரு இது மட்டும் போடுங்க, உங்களை உங்களுடைய விட்டு உங்களோட பிரச்சனைகள் தீர்ந்து ஓடியே போய் சேரும். மனம் தராமல் சரணாகதியோடு நம்பிக்கையோடு யாரெல்லாம் இதை நாற்பத்தெட்டு நாள் கண்டினியூ பண்ணி முடிச்சாங்களே, இப்போ அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இதையே போட ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும், அவ்வளோ நிம்மதியை கொடுக்கும், அவ்வளோ உடல் வாகை உடல் அழகை கொடுக்கும், மன அழகை கொடுக்கும், மூளையில் அபார ஞாபக சக்தியை கொடுக்கும். ஏன்னா இந்த ஒத்த விரலில் தான் உச்சி முதல் பாதம் வரை டெய்ல் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா நாடி நரம்புகளும் அடங்கியிருக்கு. வியாதிகள் கட்டுப்படும். இதுக்கு மேலே என்ன வேணும்? அதனால் திருப்பி சொல்கிறேன், அழகாக சிம்பிளாக நடுவிரலை மடித்து அப்படி வைக்கிறீங்க, அவ்வளோதான். இதுக்கு பேர் சூனிய முத்திரை. நீங்கள் வந்து இதை செஞ்சாலே போதுமான விஷயம், பல பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள்.